அது தூ.
இல்லை, ஒன்றும் இல்லை. நாலு போண்டா மட்டும்தான். அவ தூக்கிடுவா.
ஆமாம்.
மாமி.
ஓடுமா புள்ள மாயி.
இந்தா தின்னு.
ம். மீ மீ. ம். மீன் சாப்பிடு.
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம்.
ம், புது மீன். எனக்கு இந்த அதுக்கு ஒவ்வொரு மீன் வாங்கி நல்லா இருக்கு. இந்தா தின்னு.
லைவ்ல இருக்கிறவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. இதில் எல்லா மீனும் கலந்துருக்கு.
நகர
நகரை, கத்தாழை, பாறை.
கத்தலை, பாறை, கொடுவா, எல்லா மீனும் கலப்பு.
ம். ஆமாம்.
வலை மீனும்.
24 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. 24 பேர் லைக் போடுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். இது வந்து மீன் ஆயிடுறது வந்து எங்கள் மாமியார். மாமியார் ஆயிராங்க. ம். ம்.
மீன் இருக்கும்.
இவனுக்கு மீன் கொடுக்கலன்னு இவனுக்கு கோவம் வந்துருச்சு. வாங்க கொடுத்தோன்னு வாங்கிட்டு போயிட்டான்.
மீன் தின்னு, நல்லா தின்னு. நல்லா கடிச்சு திங்குறாங்க. முறுக்கு முறுக்குண்டு.
நான் தான் முதல் லைக். மணிபானு விளாக் வாங்க வாங்க நாத்தனாரே. இங்கேருந்து போயிட்டு அங்கே போய் லைக் போட்டாச்சு. Super super, thank you. மணி அண்ணன் எங்க? மணி அண்ணன் லைக் வந்து லைக் போடவும். உங்க மம்மி மீன் ஆயிடுறாங்க பாருங்க. வண்டி வருது வருமாவா? இரண்டாவது லைக் வந்துட்டு 20 பேர் பார்க்குறீங்க, அட்லீஸ்ட் ஒரு லைக் போடலாம். வைஃபை டவர் மேலே உள்ளதே கிடைக்குது, கீழே உள்ள போய் டவர் இல்லை, அதில் தான் தெளிவாக இல்லை. வைஃபை டவரு எனக்கு புரியல, யாருக்கு சொல்கிறீங்க? உங்களுக்கா எங்களுக்கா? மணி அண்ணா 9 பேர் இருக்கீங்க, 9 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லைக் போடு. நம்ம ஃபாரிஸ் டிராவல் எங்கப்பா, ஆளை காணுமே. ஒழுங்கா தெரியலையா தெளிவா? இது வேற இருக்கோ.
எங்க மெதுவாக.
ஏண்டா அஃப்ரா ஓரமாக உட்காந்து விளையாடுங்க. அங்கதான் டவர் சரியாக இருக்கவில்லை, தெளிவாக இல்லை. தெளிவா இல்லையா? ஐயோ. ஓகே, இப்போ நல்லா இருக்கா? ஒய்ஃபை மாற்றி வைங்க. ஒய்ஃபை மாற்றி வைங்கன்னா எனக்கு புரியலையே. சரி, நான் எதனால நான் உங்கள்கிட்ட அப்புறமா கேட்குறேன். இப்போ எனக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஃபோன் நெட்டில் தான் வச்சுருக்கேன், ஒய்ஃபை ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்குது. சரி சரி, நான் தான் ஒய்ஃபை ஆஃப் பண்ணிட்டேன். ஃபோன் நெட்டில் இருக்குது. கீழே உள்ள ஒய்ஃபை டவர் உள்ளதை ஆன் பண்ணுங்க. அது எனக்கு எப்படின்னு தெரிலையே. நான் அப்புறமா பேபிகிட்ட கேட்டு தான் பார்க்கணும். ஆமாம் இல்லை, அது ஒன்று இருக்குல்ல, அது எப்படின்னு எனக்கு தெரியலையே. மொபைலில் ஏற்கனவே பாஸ்வேர்டு போடவில்லையா? போட்டு தானே வச்சுருக்கேன். கீழே இருக்கிற ஒய்ஃபை பாஸ்வேர்டு போடல. ஆ பரவாயில்ல விடு. கீழே உள்ள ஒய்ஃபை பாஸ்வேர்டு வேறு. ஓகே ஓகே பேபி, நான் தெரியல, அதான் மணிபாய் சொல்லிட்டு இருக்காங்க. அது போட்டு ஓப்பன் பண்ணணும். டவர் இல்லைன்னு இப்போ ஃபோன் நெட்டில் வச்சுருக்கேன். ஒழுங்கா தெளிவாக தெரியலையாம்.
அங்கே ஒரு ஆள் போய் நிற்கிது பாருங்க. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. விளையாடுங்க. எல்லாரும் லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? என்ன யாரையும் காணோம்.
நம்மட்டு பூசுமா பாரு, மீன் கேக்குது. ஈ ஈ மீன் கேக்குதுமா. இங்க நான் வந்து புசுமா அப்படியே வந்து படுத்துட்டான்.
அது மண்ணு ஜில்லுன்னு இருக்கா?
ஏய் காக்கா
நான் பெத்த மகள். எங்க பேபி சொல்லு. இங்க பேபி.
பேபி சொல்லுமா,
ஐ ஓடுற ஓடுற. இவங்க கேக்கு செஞ்சிருக்காங்க.
பேபி சொல்லு.
எங்க அருவாமனை இருக்குபடி வா.
மேலே வந்து இங்கே உழுவ பார்க்குறேன்.
அங்க போக பார்த்தா அந்த பூனை படுத்து கிடக்குன்னு பயந்துட்டு வரா.
லைவ்ல இருக்கிறாங்க, ஒரு லைக் போடுங்க. 19 பேர் இருக்கீங்க, 19 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. அஞ்சாவது லைக் யாரோ போட்டிருக்காங்க, ரொம்ப நன்றி. லைக் போட்ட அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் வரும். ஏன்டா ஏன்டா குடுமா பாப்பாட்ட குடு, இப்போ வாங்கிக்க. ஜேபி வேவு பார்க்கிறான். அவன் வந்தானா வேவெல்லாம் பார்க்க மாட்டான், அவன் பேசுவான். அவனை கலாய்க்கிறான்னா உங்களுக்கு இருக்க முடியாது. பாரிஸ் டிராவல், ஏன் பாரிஸ் டிராவல் இப்படி இருக்கீங்க? அவனை நீங்கள் தான் ஓட விட்றீங்க வந்தவனையும். ஜேபி நீ ஆன்லைனில் இருக்க எனக்கு தெரியுது, வா. 10 பேர் இருக்கீங்க. எனக்காக லைக் போட்ட அனைவருக்கும் நன்றி. அனு 20 லைவ் ஓடுதா? பேபி நான் போயிட்டு லேட்டாக வரேன். எங்க கொஞ்ச நேரம் இருங்க, பேசுறது ஒரு ஆள், அதுவும் போகிறது. பேக்ரவுண்ட் எப்படிப்பா இருக்கு? வீட்டுக்குள்ள உட்காந்து மீன் ஆயதை விட வாசல்ல உட்காந்து ஆயிரது நல்லா இருக்கும். ஆமாம், குவாலிட்டி கம்மியாக இருக்குது. நான் ஃபோன் நெட்டில் வச்சுமே அப்படி இருந்தால் நான் என்ன செய்யறது? எப்படி இந்த நெட்டுக்கு மாற்றுறதுன்னு தெரியலையே. ஒய்ஃபைக்கு எப்படி மாற்றுறதுன்னு தெரியலையே. அப்போ கொஞ்ச நேரம் கீழே வந்து பாஸ்வேர்டு போட்டு கொடுத்துட்டு போங்க.
நல்லா ஐஸு பிடிச்சி போயிருக்கு மீன்.
மாடிக்கு போய் நான் டிவி பார்க்கவா?
போ, ஜாமான தள்ளி வை.
எல்லாத்தையும் அள்ளி தூக்கி வச்சுட்டு போ.
நான் இப்போ தான் கழட்டி விட்டேன். வா வா, அப்புறம் அப்படி வா.
மீன் ஆஞ்சாச்சு, கழுவணும்.
ஆஞ்சாச்சு, இப்போ வந்து கழுவ போகிறோம்.
வைஃபை இருந்தாவா?
ஒய்ஃபைல
பின்ன இப்போ போட்டு வச்சுன்னா அதுவாக மாறிக்கிறோம். அழுத்து எப்படி அந்த அது அது கூட மேலே உள்ளது.
இதா?
ஆ இது அப்படியே மாறிக்கிறோம். இதே மேலே மேலே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
ம்
என்ன பண்ணால் ஆஃப் அண்ட் ஆன் பண்ணால் மேலே ஆன் ஆகிக்கிறோம்.
ம் ம்
ஒய்ஃபை என்ன ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மாற்றிட்டு வா, ஸ்கிப் பண்ணிட்டு வாங்க. ஆ,
இப்போ நல்லா இருக்குது வேறு, அப்படியே மூஞ்சே தெரியல.
அப்போ உள்ளது வைங்க.
ஆ
ஆமாம்,
இப்போ நல்லா இருக்குது.
இப்போ சூப்பராக இருக்கு.
இது இன்னுமா மாறிக்கிறோம். கீழே வந்தால் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ம்.
ம்.
பேபி நீயாச்சும் மேலே வாயேன்.
மீன் ஆஞ்சிட்டாங்க. இப்போ வந்து கழுவணும்.
நீ எனக்கு ஊருக்கு போகணும். ஆ ஊருக்கு போகணும். ஆ பேசக்கூடாது. ஆ ஆ ஆ ஆ
போகல. நான் கையை பின்னாடி
இது ஏன்டி சிலுக்கு மாதிரி இப்படியா இருக்குது? இது ஏன்டி?
ஊருக்கு போகாத.
6 லைக் இருக்கு. லைக் போட்டவங்களுக்குலாம் நன்றி.
ஆ இருக்கலாம். நான் தான்.
நீ என்ன பேபி மேல வா.
6 லைக்கும் நீங்களா போட்டீங்க?
பேபி மேல வா.
ஆ சொல்ல கொடு.
அப்பா.
ஐயோ.
பேபி
ஆ மண்ணா. ஐயோ மண் அள்ளக்கூடாது, அள்ளக்கூடாது. ஆ
பேபி கழட்டி விட்டுடு. பேபி வச்சு விடு.
மசியை லைவ் போட்டு மசிய சமையல் பண்ணு.
அங்கே ஜேபி இருக்கானா பாரு.
சரி இல்லையே பார்த்தேன். சரி எங்கே தான் இது? இதில் தான் லைவில் இருப்பான். இல்லையே இப்போதான் கிளியராக இருக்கு.
சின்னதை பாருங்க, சின்னதை பாருங்க, ஒரு எட்டு
பாய்.
ஓடுது பாரு.
என்னடா போ.
அங்கே போய் மண்ணில் உட்காந்துட்டு போறா.
ஆ
ஏய் உளுந்துராத.
வா வா வா
5 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் போடலாம்.
வா போ வா.
லைக் போடாதவங்க ஒரு லைக் பண்ணுங்க. நானே கை வலிக்க பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
கை வலிக்க பிடிச்சிட்டு இருப்பேன்.
ஆமா,
வா கீழே போட்டு வா, கீழே போட்டு வா.
அதுக்காகவாது ஒரு லைக் போடுங்க.
வா போ மேலே வா, டிவி பார்ப்போம் வா. அது கிளம்புங்க கிளம்புங்க.
அவளை கூட்டு போங்க, வருவா, கூட்டு போங்க. முட்டாய் தரேன்னு சொல்லுங்க.
என்ன பாரு.
மீன் ஆஞ்சாச்சு. இப்போ சுத்தம் பண்ண க்ளீன் பண்ணுறாங்க. யாரோ ஒரு ஆள் வாட்சிங்.